Indraya Panjangam July பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் நாள் வியாழக்கிழமை. கேட்டை நட்சத்திரம். வளர்பிறை துவாதசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள். சாதுர்மாசிய விரதம் ஆரம்பம். சாக விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காருங்க. அதனால சந்திராஷ்டமம்ட்டு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா நீங்க கடன் சார்ந்த விஷயமோ அல்லது வழக்கு சார்ந்த விஷயத்திலோ எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்காரு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் எல்லாமே நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு, அதுவும் புதனின் நட்சத்திர சாரத்துல இருக்காரு. கேட்டை நட்சத்திரம் புதனின் நட்சத்திர சாரம். அதனால உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர நேரத்துல நீங்க எதையாவது உளறி கொட்ட போக அது தேவையில்லாத இழுபறி நிலைமையோ அல்லது சிக்கலையோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்து நிதானத்துடன் பேசுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் அஜீரண கோளாறுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது, வேளா வேலைக்கு கரெக்டா நேரத்துக்கு சாப்பிட்றத தவிர்க்காம இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கடன் சார்ந்த விஷயங்கள்ல காரிய வெற்றி ஏற்படும். ஆனா அந்த வெற்றி கிடைக்கிறதுக்குள்ளார ஏண்டா இந்த வேலையில இறங்கினோங்கிற மாதிரி இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த டிரான்ஸ்பரோ அந்த இடமாறுதலோ அல்லது பதவி உயர்வோ கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதாவது ஒரு விஷயத்தை உங்களை இரிட்டேட் பண்ணி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குறிப்பா தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை ஏற்படுத்தும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம், அதுவும் குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட வீசிங் ப்ராப்ளம் அல்லது சாப்பாட்டு குழாயில் ஏதாவது சிக்கல் ஏற்படுறது, இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்துல இன்று உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி, குழந்தைகளால் மேன்மை, குழந்தைகளுடன் அந்யோன்யம் அதிகரித்தல், குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தருதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன்பிறப்புகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் தரக்கூடிய, மனோபலத்தை தரக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுசரணையா போ அனு அனுசரணையான போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில இருந்த பயம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அந்த பயத்தை போக்கக்கூடிய இடத்துல நண்பர்கள் செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக ஒரு பய ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துன்னு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பயத்திலிருந்து வெளிவருவீர்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள் உறவிலோ அல்லது சக பணியாளர்கள் உறவிலோ அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வரவு ஏற்படக்கூடிய சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வீடு, மனை, வண்டி, வாகனம், பொருள் சேர்க்கை போன்ற விஷயங்கள் இருந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி, அதிகார அதிகாரமிக்க பதவியில் இருப்பவர்களால் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய தகுதிக்கு மீறி செயல்படாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய தாய் மற்றும் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனம் நல்ல நிலையில ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உறவுகளின் வருகை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வருமானம் ஏற்பட்டாலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை வாங்கறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதற்குண்டான கிரகப்பிரவேசம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உறவுகளின் சந்தோஷத்தின் சந்தோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மறைமுக எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுடைய தூக்கத்தை கெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. எதிரிகளால் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த எதிரிகள் எதிரியாக செயல்பட மாட்டாங்க, நண்பனாக செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே சமயம் அந்த செலவுகள் மூலமாக உங்களுடைய எதிர்கால செயல்பாடுகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். அதனால் அந்த செலவை பற்றி கவலைப்படாதீங்க. பண வருமானத்திலும் தொய்வு இருக்காது. ஆனால் குடும்பத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. கடக ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் குரு செவ்வாயின் பார்வையில தன யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு தடைப்பட்ட யோகங்கள் நடந்தேறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது தடைப்பட்ட யோகங்கள்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல இருந்த தடைகள் விலகும், வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும், படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் இருந்த தடைகள் விலகி ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சொத்து பாக பிரிவினையில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு மாலை மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எல்லாரும் உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. You will be the centre of attraction. Punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன யோகம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய தரம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில செயல்படுவாங்க. சில பேர்த்துக்கிட்ட மட்டும் மனஸ்தாபம் வரும் அல்லது அன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுனால அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் குதூகலமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த ராசியில இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி, நான்காம் இடத்துல வளர்பிறை சந்திரன், அதுவும் குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தா ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குரு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பை, மருத்துவ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு அல்லது உங்களுடைய இயலாமையின் காரணமாக சலிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் விரக்தி மனப்பான்மை ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகளின் காரணமாக, பண தேவைகளின் கவலைகளின் காரணமாக விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பிரச்சனை இல்லை. ஆனா கடன் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. பண தேவைகள் காரணமாக தொழில் ரீதியான சில முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அதிருப்தியின் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான தொய்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால நீங்க சமாளிச்சிருவீங்க. இன்னைக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வேலை பளு காரணமாக உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உடல் சோர்வு மட்டும் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் வருது. அதனால கொஞ்சம் உடல் அசதி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உஷ்ணத்தின் காரணமாக மனச்சோர்வு, தடுமாற்றம், செயல்பாடுகளில் நிதானமின்மை போன்ற விஷயங்களால் நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒன்பதாம் இடத்து குரு செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. பண தேவைகள் பூர்த்தியாகும். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கௌரவத்திற்காகவும் சில சமயம் நீங்க செலவு பண்ணுவீங்க. அது உங்களுக்கு மரியாதையை பெற்று தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது பெண்கள் சார்ந்த ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி பொருட்களை வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க பதவிக்காக வேலைகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், தந்தை தந்தை வழியில உதவிகள் உதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரும். மரியாதைகள் கூடுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். உங்களுக்கு பண லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதற்கேற்றாற் போல உங்களுடைய வியாபாரத்திலும் லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். மனசில் இருந்த கவலைகள் போகும். ராசிநாதன் புதனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள், குறிப்பா குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகள் மூலமாக லாபம் பெருகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோகத்துக்காக நீங்க எடுத்த முயற்சி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும்ட்டு ஏதாவது பிளான் இருந்ததுன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தந்தை வழியில அதில் அல்லது சகோதரர்கள் வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் குறிப்பா இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வார்கள். துலாம் ராசி, குடும்பஸ்தானத்துல சந்திரன், தசமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. வார்த்தையால உங்களுக்கு உங்க கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையிலையோ தொழில் விஷயத்துல சில இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆனா விரையாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால முதலீடுகளை குறைத்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு அதிகமா முதலீடு பண்ணாதீங்க. தொழில் விஷயத்துல, வியாபார விஷயத்திலும் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு லாபம் இப்ப குறைவாக தான் இருக்கு. குறிப்பா நீங்க கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் உங்களுடைய முயற்சிக்கு தடு தடைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்க வேலை செய்யக்கூடிய விஷயத்துல இருந்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா, அது கலைத்துறையோ இல்லை வேறு எந்த துறையா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையில தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சார்ந்த அல்லது தங்கம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண லாபம் அதிகரிக்கக்கூடிய, குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண வருமானம் ஏற்படும். வருமானத்தின் காரணமாக வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் உங்களுடைய சுக அனுபவங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது அவுட்டிங் போகலாம், ஏதாவது மலைவாச ஸ்தலங்களுக்கு போகலாம், இல்லை ஏதாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜாலி டூர் ரெடியா இருங்க. அதே மாதிரி அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நன்மைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இத்தனை நாளாக உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசியே உங்களை மட்டம் தட்டிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க. தொழில் விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க வேலையில இருப்பவராக இருந்தால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பொறுப்புகளை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பம் வலுப்பெறும். குடும்பஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால தனயோகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
விருச்சிக ராசி, தனயோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு. ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில சந்திரன் ராசியிலே இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்காரு. உங்களை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம் ஆரம்பம். இது நாள் வரைக்கும் அலுவல் ரீதியாக உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருந்தது. உங்களுடைய வியாபாரத்திலோ உங்களுடைய செய்யக்கூடிய வேலையிலையோ வருமானம் பெருசா இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா உங்களுக்கு சுயமா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அனைத்து யோகமும் இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தியாகும், மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் குதூகலமான வார்த்தைகள், என்கரேஜிங் வேர்ட்ஸ், மோட்டிவேட்டிங் வேர்ட்ஸ் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் திருமணமாகி வெகு நாட்களாக கணவன் மனைவி உறவுல சிக்கல் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய செல்வாக்கையும் உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மதிப்பு மரியாதைகள் உயரும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகளும் நற்செய்திகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயம் அல்லது வீடு மனை பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். எடுத்த காரியத்துல நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட திறமை வெளி உலகுக்கு தெரிய வருவதன் மூலமாக செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி, சுபவரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சார் ஆடி மாசம் எப்படி சார் சுபவரயம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் பண்றதுக்கு உண்டான யோகம் இருக்கு. நீங்க எது பண்ணினாலும் அது சுபவரயமாக மாறும். நீங்க கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் ஒரு ஐநூறுரூவா கட்ட நீங்க கடல்ல போட்டா கூட அதுவும் சுபவரயமாக மாறும். அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதாக நினைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். எப்படி பண்ணினாலும் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த சுபவரயங்கள், குழந்தைகள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருவது, வியாபாரத்தில் முதலீடு செய்வது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீங்க செலவு பண்றது கூட சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. ஆனா கையிருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு தொழில் முறையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு, சிலருக்கு வேலை வாய்ப்பு, சிலருக்கு இடமாறுதல், வெளிநாட்டு பிரயாணம் போன்ற விஷயங்களால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப விரயங்கள் ஏற்படுவதன் மூலமாக கையிருப்புகள் கரையும். சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அல்லது கடந்த காலத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுடைய நெருங்கிய வட்டத்தில் இருந்தவர்கள்னா இன்னைக்கு உங்களுக்கு உதவிகள் செய்வதற்கு தயாரா இருக்காங்க. தேவை இருந்தா பயன்படுத்திக்கோங்க, தேவையில்லைன்னா பதவீசா விலகி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதே எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். அதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வசூலாகக்கூடிய பணத்தை விட ஜாஸ்தியாக இருக்கும். அதனால கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு பண விரயம் தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில புதிய அனுபவங்களை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனா செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் இருந்ததுன்னா இன்னைக்கு அது சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அரசாங்கத்துக்கு வரியை செலுத்தி அதிலேருந்து அவ அரசாங்கத்தின் கோபத்திலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மகர ராசி லாபஸ்தானத்துல சந்திரன், அதனால இன்று அமோகமான பண வருமானம் ஏற்படும். அதுவும் குரு செவ்வாயின் பார்வையில இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணும், இல்லை நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கணும்னா உங்க பேர்ல வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்குல நீங்க உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்கள் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். படிக்கிற குழந்தைகள் அமோகமான பலன்களை பெறுவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு, கடன் பிரச்சனை எல்லாமே சாதகமாக தீர்ப்பை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஸ்திரம் அல்லது வாழ்க்கை துணையின் தரம் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் பண விரயத்தையும் தவிர்ப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகள் ப உங்களுடைய குழந்தைகள் படிக்கிறவங்களாக இருந்தால் அந்த படிப்பில் அவர்கள் பெரிய சாதனை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக குடும்ப கௌரவம் பாதுகாக்கப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்திலோ அல்லது உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்ப ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இத்தனை நாளா தொழில் துறையில பிரச்சனை இருக்கு அல்லது தொழில் ரீதியாக கடன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை வியாபார ரீதியாக கடன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய நீண்ட நாள் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற வீடு மனை மாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான ஆதாயம் ஏற்படும். நம்ம கேட்கலாம், ஆடி மாசத்துல வீடு வாங்கலாமா அப்படின்ட்டு. நிலம் சார்ந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் நிலம் சார்ந்த பரிவர்த்தனையும் செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை. குடி போகக்கூடாது அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லா விஷயமும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் அலுவலக ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசாங்கம் அல்லது அரசு அதிகாரிகள் அல்லது உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக முடிவெடுப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரி விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிர்மறை எண்ணம் கொண்ட சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகள் உங்க உங்களுடைய கோபமான செயல்பாடுகள் அவர்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்ககிட்ட உங்களுடைய கோபமான முகத்தை காட்டுவதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய கடந்த கால எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை அவர்களின் உதவியை நாடுவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. ஆனா ஈகோ பார்க்காம தலகணம் பார்க்காம நீங்க அவங்க கிட்ட உதவியை நாடுவது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் முறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, வீடு மனை சார்ந்த பிரச்சனைகள், உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் மட்டும் இப்போ ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வரக்கூடிய காலங்களில் அது குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நவம்பருக்குள்ளார உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை. கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கவலையாக இருக்கு. ஆனால் கவலைப்பட வேண்டாம். அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வாங்கின கடனை அடைக்க முடியலன்ட்டு எல்லாரும் ஏளனமாக பேசுகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி செய்தி வருவதன் மூலமாக அந்த பேசுபவர்களின் வாயை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுடைய தந்தை வழியில உதவிகள் அல்லது தந்தை வழி உறவினர்கள் வழியில உதவிகள் அல்லது உங்களுடன் பணியாற்றுபவர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு யோகம் இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் வருமானத்திற்கு குறைவில்லாத ஒரு சந்தோஷகரமான நாள். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றிருப்பதன் மூலமாக குழந்தைகள் செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், வழக்குகளில் வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி, பண வருமானம் ஏற்படுதல், வண்டி வாகன சேர்க்கை, வீடு மாறுதல் போன்ற வீடு, அதாவது சொந்த வீட்டுக்கு நீங்கள் குடி போயிருக்கீங்க, அதில் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் தீருதல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல மீண்டும் ஒரு வசந்தம் மலரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.